ஹலோ, ரம ரமா பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது பக்தர் ராபர்ட் ஆடம்ஸ் பார்ப்போம். இந்த அனுபவத்திற்கு பிறகு ராபர்ட் ஆடம்ஸ் தனது அனைத்து நடவடிக்கைகளையும் எப்போதும் போல் செய்ய முடியாமல் தவித்தார். அவருக்கு ஒரு குரு வழிகாட்டி தேவைப்பட்டார். அதனால் அதில் ஆர்வமாக இருந்தார். அவரை வழிநடத்த யாராவது கிடைக்குமா என்று ஏங்கினார். அந்த நேரத்தில் மக்கள் ஜோயல் கோல்ட்ஸ்மித்தை ஒரு கிறிஸ்தவ ஆன்மீகவாதியாக கருதினர். அவர் ஜோயல் கோல்ட்ஸ்மித்தை அணுக வேண்டும் என்று பலர் கூறினார்கள். எனவே அவர் அங்கு சென்றார். பல ஆண்டுகளுக்கு பிறகு ஜோயல் கோல்ட்ஸ்மித் ஆத்தர் ஆஸ்போர்ன் உடனும் என்னுடனும் தொடர்பு வைத்திருந்தார். அவர் தி மவுண்டன் பாத்தின் ஒவ்வொரு இதழுக்கும் அசல் மற்றும் அற்புதமான கட்டுரைகளை வழங்கினார். ஜோயல் கோல்ட்ஸ்மித் ராபர்ட் ஆடம்ஸை பரமஹம்ச யோகானந்தரிடம் அவர் என்சிடாஸில் இருக்கிறார், அங்கு செல்லுங்கள், அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார் என்று ஆடம்ஸை அனுப்பினார். ஆடம்ஸ் உற்சாகத்திலும் பரவசத்திலும் என்சிடாஸுக்கு என்ற இடத்துக்கு சென்றார். ஒரு அற்புதம் அங்கு நடந்தது. நிறைய பேர் பரமஹம்ச யோகானந்தர் முன்னிலையில் இருந்தார்கள். இவன் சிறு பையன் என்பதால் வெளியேயே நின்றிருந்தார். அப்போது யோகானந்தர் அவருடைய செக்ரட்டரியை கூப்பிட்டு, வெளியே ஒரு பையன் நிற்கிறான், அவனை உள்ளே கூப்பிடு என்று சொன்னார். ராபர்ட் ஆடம்ஸ் அவர் முன் பணிந்து விழுந்து நமஸ்காரம் செய்தார். ராபர்ட் ஆடம்ஸ் அவரை பார்த்து, நீங்கள்தான் என் குரு என்று சொன்னார். அப்போது யோகானந்தர், இல்லை, நான் உன் குரு இல்லை, உன் குரு ரமண மகரிஷி. அவர் இப்போது உடல்நிலை சரியில்லை, சீக்கிரம் அவரிடம் செல் என்று சொன்னார். அவர் திரும்பி வந்த பிறகு ஒரு நூலகத்துக்கு சென்று ஒரு புத்தகம் எடுத்து படிக்க வேண்டும் என்று நினைத்தார். அதனால் ஒரு புத்தகத்தை எடுத்தார். அந்த புத்தகம் நான் யார் என்ற Who am I என்று ரமண மகரிஷி எழுதிய புத்தகம் அவர் கையில் கிடைத்தது. இந்த புத்தகம் அவர் கவனத்தை ஈர்த்தது. படத்தை பார்த்தபோது, ரமண மகரிஷியின் படத்தை பார்த்தபோது அவர் ஆச்சரியத்தில் மூழ்கினார். ஏனென்றால் அவர் சின்ன வயதிலிருந்தே அடிக்கடி பார்த்த முகம். அவர் தொட்டிலில் பக்கத்தில் வந்து அடிக்கடி தரிசனம் கொடுத்தவர் இவர்தான் என்று கண்டுகொண்டார். பேசியதும் இவரே என்று தெரிந்து கொண்டார். எனவே பரமஹம்ச யோகானந்தரின் வலுவான பரிந்துரையுடன் அவர் 1947ஆம் ஆண்டு அருணாச்சலத்தை அடைந்தார். அவர் டேவிட் ஆடம்ஸ் சொல்கிறார், ரமண மகரிஷி முன்னிலையில் நடந்த சம்பவம். 18 வயதில் அருணாச்சலம் வந்து சேர்ந்தேன். சில பூக்களையும் பழங்களையும் நிறைந்த பையுடன் எடுத்து வந்து மகரிஷியிடம் சமர்ப்பித்தேன். அவர் என்னை பார்த்து புன்னகைத்தார். நான் திரும்பி அவரை பார்த்து சிரித்தேன். அவருடைய பார்வை எனக்கு ஒளி, அமைதி மற்றும் பேரின்பத்தில் மூழ்கடித்தது. அது என் உள் கண்களை திறந்தது. நான் என் அனுபவங்களின் அர்த்தத்தையும் நோக்கத்தையும் உணர்ந்தேன். நான் என் உடம்பு இல்லை, நான் என்ற ஆன்மா என்னுள் இருக்கிறது, இப்பத்தான் பிறந்திருக்கிறது. அதாவது முழு அமைதி. மகரிஷி முதல் நாள் இருந்தே என் மீது இரக்கம், அன்பு மற்றும் பேரின்பத்தை வெளிப்படுத்தினார். அவர் என்னை பார்த்து, காலை பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாயா என்று கேட்டார். இல்லை என்று நான் சொன்னதும் அவர் உதவியாளரை கூப்பிட்டு பழங்கள் மற்றும் கஞ்சி கொண்டு வர சொல்லி என்னை சாப்பிடச் சொன்னார். சாப்பிட்ட பிறகு பழைய ஹாலில் நான் படுத்து உறங்கினேன். திரும்ப எழுந்ததும் மகரிஷி எனக்கு வழிகாட்டினார்.
ஒரு குடிசைக்கு என்னை கூட்டிச் சென்று அங்கே மீண்டும் என்னை உறங்க சொன்னார். மாலை வேளையும் எனக்கு உணவு அனுப்பினார். நான் சாப்பிட்டு திரும்பவும் தூங்கச் சென்றேன். மகரிஷி என்னை மிகவும் கவனமாக கவனித்து கொண்டார். என் உடம்புக்கு என்ன தேவை என்று பார்த்து அதன்படி என் உடம்புக்கு நல்ல ஓய்வை எடுக்க வழி காட்டினார். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரமண ரமா பூ போட்டு.